பஹல்கம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என்கிற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் அதன் நிர்வாகத்திற்குட்பட்ட காஷ்மீரில் மொத்தம் 9 பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் மேற்கொண்டிருந்தது. பாகிஸ்தான் நிர்வாகத்திற்குட்பட்ட காஷ்மீரின் தலைநகரான முசாஃபராபாத்தில் நள்ளிரவில் மக்கள் வெடிகுண்டு சத்தங்களை கேட்டுள்ளனர். அதன் பிறகு அங்கிருந்த மசூதியிலிருந்து அந்த பகுதியை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்தியாவால் தாக்கப்பட்ட இடங்களை விரைவாக பாகிஸ்தான் ராணுவம் சுற்றி வளைத்து தனிமைப்படுத்தியது.
இங்கு துப்பாக்கிச்சூடு மற்றும் தாக்குதல்கள் நடந்து வருவதால் இந்த இடம் மிகவும் ஆபத்தான பகுதி என்று கூறப்பட்டது. இந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டது. இங்கிருப்பது மிகவும் ஆபத்து என்பது புரிந்தது.
நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது 12 1 மணி இருக்கும் என நினைக்கிறேன். மிகவும் சத்தமாக இருந்தது. உடனடியாக இங்கிருந்து வெளியேறுமாறு அறிவிப்பு வந்தது. நாங்கள் குழந்தைகளுடன் வெளியேற தொடங்கிவிட்டோம்.
மறுபுறம் இந்தியாவின் இந்த தாக்குதல் 5 இடங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும் இதுவரை ஒரு குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது.
India has attacked civilian.
மசூதி, குடியிருப்பு பகுதி என பாகிஸ்தானில் மக்கள் அதிகம் காணப்படும் இடங்களை இந்தியா தாக்கியுள்ளது. பெண்களும் என் குழந்தைகளும் கூட உயிரிழந்திருக்கின்றனர். இந்தியாவின் தாக்குதலால் இங்கு ஏற்பட்டிருக்கும் சேதம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். பாகிஸ்தான் இந்தியா மீது எந்த தாக்குதலும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் தற்போது இந்தியாவை தாக்க பாகிஸ்தானும் தயாராக உள்ளது. இருப்பினும் தற்போதைய முதல் இலக்கு மக்களை பாதுகாப்பது.
பாகிஸ்தான் மீது இந்தியா மேற்கொண்ட தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட 5 இடங்களில் 3 இடங்கள் பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீரில் உள்ளதாகவும் 2 இடங்கள் பாகிஸ்தானின் அதிக மக்கள் தொகை கொண்ட பஹாவல்பூர் மற்றும் முரிட்கே மாகாணத்தில் இருப்பதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தானில் 4 இடங்களிலும் அதன் நிர்வாகத்திற்குட்பட்ட காஷ்மீரில் 5 இடங்கள் என மொத்தம் 9 பயங்கரவாத இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
जैश ए मोहम्मद का स्टेजिंग एरिया है।
இது ஒரு புறம் இருக்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் சுமூகமாக பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும் போரை தவிர்க்க வேண்டும் எனவும் உலக நாடுகளும் ஐநாவும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன.
Just heard about it. I guess
தாக்குதல் குறித்து கேள்விப்பட்டேன். இரு நாடுகளுக்கும் இருக்கும் பிரச்சனை மக்களுக்கு நன்றாக தெரியும். இரு நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. பல தசாப்தங்களாக இந்த சண்டை தொடர்கிறது. விரைவில் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என நம்புகிறேன்.
பாகிஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்திய எல்லைகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன.